நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோமா, சம்பாதிக்கிற பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது, வட்டி கட்டுறதுக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் மெடிக்கல் செலவு, அதாவது மருத்துவ செலவு, வீண் விரயங்கள், இல்லைன்னா பணம் வச்ச இடத்த திடீர்னு மறந்துடுவேன், இல்லை பணம் காணாமல் போகும், இப்படி நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க. எல்லாருக்கும் சொல்கிறது ஒரே விஷயந்தாங்க, பணம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு சமம். அந்த மகாலட்சுமியை நாம் எப்படி பக்குவமாக பார்த்துக்கிறோமோ அப்படி தான் அந்த பணம் நம்மக்கிட்ட நிலையாக இருக்கும் அப்படின்றது நான் பல காணொளிகள் கொடுத்துருக்கேன். அந்த பணத்தை எப்படி எண்ணணும், அதை எப்படி வைக்கணும், மற்றவங்க கிட்ட எப்படி கொடுக்கணும், நாம் எப்படி வாங்கணும், இதெல்லாமே நான் வந்து காணொலி கொடுத்துருக்கேன். ஆனாலும் நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தரேன். நான் இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, சரிங்களா? இந்த பணம் அப்படின்னும்போது இந்த பணத்துடைய தலைப்பகுதி இதுதான் இல்லைங்களா? இந்த தலைப்பகுதி எப்போதுமே நம்முடைய கட்டை விரலோட சேர்ந்தே இருக்கணும். இப்படி இருக்கும்பொழுது அந்த பணம் எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு உண்மை. அதே மாதிரி பணத்தை எண்ணும்போது பொறுமையாக எண்ணணும். மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டு சட்டு சட்டுன்னு எண்ணுறது, அதாவது பணத்துக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தை நாம் தராமல் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கணும். பணத்தை கொடுக்கும்போது தலைப்பகுதி அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டை விரலை வச்சுட்டு இப்படி கொடுக்கணும் பணத்தை, சரிங்களா? அதே மாதிரி அவங்க உங்களுக்கு இந்த பணத்தை தராங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பணத்தை வாங்கிய உடனேயே இந்த தலைப்பகுதி அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டை விரல் வைக்கிற மாதிரி நாம் வச்சுக்கணும். முக்கியமான விஷயம், இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பிறந்த தேதி, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், ராசி, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அன்னைக்கு இந்த பணத்தை நாம் கடன் கொடுக்கறது வாங்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. முக்கியமாக பணத்தை இந்த இரண்டு மடிப்புகளுக்கு மேலே நாம் பணத்தை மடிக்கவே கூடாது. மடித்து அதற்குரிய பர்ஸ்லாம் நம்ம வச்சுக்கணும், ஹேண்ட்பேக்லாம் நம்ம வச்சுக்கணும். ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு வாலெட் இருக்குன்னா அதில் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா சட்டை பேக்கெட் நீங்கள் வைக்கலாம். பெண்கள் முக்கியமாக இந்த பணம் அப்படிங்கிறத ப்ளவுஸ்குள்ளே வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சேஃப்டி தான். அதை வந்து சின்ன பர்ஸில் வச்சு அதை நாங்கள் உள்ளே வைக்கிறோம் அப்படின்னு எவ்வளோ பேர் இருப்பீங்க. இருந்தாலும் அப்படி வைக்கக்கூடாது. எப்பொழுதுமே பணத்தோட இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் இருக்கிற மாதிரி கமகமான்னு இருக்கிற அந்த இடத்துல இந்த பணம் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு வரவை உங்களுக்கு தரும். இந்த பணம் வந்து இந்திய பணத்தினுடைய அந்த ரூபா நோட்டை உங்களுக்கு காமிச்சேன். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நாணயங்களுக்கு நான் சொல்லலை, இந்த மாதிரி பணம் தாள்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பணம் தாளில் தலைப்பகுதி எதுவோ அந்த தலைப்பகுதி நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த சொன்ன குறிப்புகள், சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.